Hello friends, welcome to healthy சமையல் vlog. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான கொங்கு நாட்டு சுவை எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோங்க. இது நார்மலாக இல்லாமல் ருசி வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது 2 நாள் வச்சுருந்து கூட சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காவை பேக் சைடில் ஒரு 4ஆக கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்து இப்போது பேனில் ஆயில் சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த கத்திரிக்காயை சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு விதைக்கணுங்க, நல்லா விதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் கொடுக்கணும், அந்த அளவுக்கு விதக்கணுங்க. அப்போ தான் நம்ம எதிர்பார்க்குற டேஸ்ட் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம் எல்லாத்தையும். இப்போ அதே பேனில் அந்த ஆயிலே நம்ம சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு அளவுக்கு, சின்ன வெங்காயம் அரை கப்பு அளவுக்கு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பூண்டு ஒரு 10 இல்லைன்னா 12 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க, தோல் எடுத்துகிட்டு. இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. இதை அரைக்க தாங்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய தக்காளி ஓரளவுக்கு சைஸ் கட் பண்ணி இது கூடவே சேர்த்துட்டு நல்லா இதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்ம அரைச்சி செய்யும்போது. இப்போ ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு chilli powder, Kashmiri chilli powder சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாய் தூளுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போதுங்க, நிறைய வேண்டாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சேர்க்கறதுக்கு முன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணுறங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். பாருங்கள், இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு பேன் வச்சு ஆயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து அது கூடவே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது இது கூடவே சேர்த்துருங்க. நிறைய தண்ணி சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
லைட்டாக இந்த மாதிரி கொதி வர மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்கட்டுங்க. எல்லா மசாலாவும் ஒன்று சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாங்க. அந்த குழம்புக்கு தேவையான உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம தண்ணி இல்லாமல் குக் பண்ணுறதுனால அடி பிடிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த கொஞ்சம் கலர் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டு இப்போ இது கூட புளி, ஒரு சின்ன துண்டு புளியை கரைச்சி இது கூட சேர்த்துட்டு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு மேலே வேண்டாம், போதுமானது. சேர்த்துட்டு நல்ல ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நல்ல ஒரு கொதி வரணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. 5 நிமிஷம் கழித்து எடுத்தால் பாருங்கள், நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு நல்லா சூப்பர் நல்லா குழம்பு குக் ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம கத்திரிக்காயை சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகும். அவ்வளவுதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி வீட்டில் இந்த குழம்பு தான் கேட்பாங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ நல்லாயிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே சமைக்கும்போது அன்போடு சமைங்க. சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு SUBSCRIBE பண்ணுங்கள். Okay friends, bye.